அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரியலூர் அன்பு வரலாற்று ஆசிரியர் பேசுகின்றேன். நான் பணிபுரிகின்ற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் அருகே உள்ள அயனாத்தூர் கிராமத்துல தான் அரசு உயர்நிலைப் பள்ளி. அதுல நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன் வரலாற்று ஆசிரியராக. இன்னைக்கு நம்ம அரியலூர் மாவட்ட வரலாறு பற்றி உங்களுக்கு ஒரு முழுமையான தகவலை சொல்ல போறேன். நம் அரியலூர் மாவட்டம் உலக புகழ்பெற்ற மாவட்டம். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி, குறிப்பா கிரேட்டீசியஸ் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல நில மாற்றத்தின் காரணமாக உயிரினங்கள் மண்ணில் மக்கி இன்னைக்கு நம்மளுக்கு கண் முன்னே புதைப்படிவமா கிடைக்குது. அதாவது கடலில் வாழ்ந்த உயிரினங்கள் இன்று நம்ம ஏரியாவுல கல்லா மாறி போய் நமக்கு கிடைக்குது. இந்த அதிசயம் எப்படி நடந்தது? அதாவது நிலத்தில் மற்றும் நீரில் வாழ்ந்த உயிரினங்கள் பூகம்பம் மற்றும் எரிமலை காரணமாக, நில மாற்றத்தின் காரணமாக மண்ணில் மக்கி புதையுண்டு இறுகி உள்ள இருக்கிற சதப்பகுதியெல்லாம் அழிஞ்சி அந்த ஓடு மட்டும் நம்ம ஏரியா சுண்ணாம்பு பாறை ஏரியா இருக்கிறதுனால அந்த ஓடு மட்டும் அழியாம நம்மளுக்கு புதைப்படிவமா கிடைக்கும். அதுல நாங்க கலெக்ஷன் பண்ணதுதான் இது. அதாவது பல இடங்கள்ல அரியலூர்ல மட்டும் இல்லைங்க, பெரம்பலூர் மாவட்டத்துல கலெக்ஷன் பண்ணோம். குறிப்பா அரியலூர் மாவட்டத்துல கள்ளக்குறிச்சி, தாமரைக்குளம், செந்துறை, பெரியாக்குறிச்சி, வீணா கைகாட்டி, விளாங்குடி மற்றும் அஸ்தினாபுரம் போன்ற கனிம சுரங்களில் இதெல்லாம் எடுத்த புதைப்படிவங்கள் தான்.